அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மிதுன ராசிக்காரர்களுக்கான மே மாத பலன்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த மே மாதம் ஆங்கில வருடத்தினுடைய ஐந்தாவது மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு சாதகமான நிலை உருவாகுமா அல்லது பாதகமான நிலைகளை உருவாக்க போகிறதா, கிரக நிலை கிரக மாற்றத்தின் அடிப்படையில் மிதுன ராசி அன்பர்களுக்கு கிடைக்கப்பெறக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத தெரிந்து கொள்வதற்கு முன்பாக இதுவரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசி அன்பர்களே, இந்த மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்திலையுமே முடிவெடுக்கிறதுல இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்க பெறும். அடுத்தவர் பிரச்சனைகளில் தலையிடுவதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. பணவரத்து எதிர்பார்த்த நேரத்தை விட சீக்கிரமாகவே வந்து சேரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பாராத குறுக்கீடுகள் விலகும். வியாபாரம் தொடர்பான பிரச்சனைகளை கையாளும் போது சற்று கவனமா இருக்க பாருங்க. அதே சமயம் பாக்கிகள் வசூலாகிறது துரிதமாகும் அப்படின்னு தான் சொல்லணும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமா தங்களுடைய வேலைகளை செய்வது நல்லது. குடும்பத்துல கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்வதன் மூலமா அமைதி ஏற்படுங்க. விருந்தினர்கள் வருகையும் இருக்க செய்யும். உறவினர்கள் நண்பர்களிடம் கோபத்தை காண்பிக்காம பேசுறது நல்லது. எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கிறதுல தாமதமாகலாம். இருப்பினும் பெண்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்திலையுமே முடிவெடுக்கிறதுல தாமதங்கள் உண்டாகத்தான் செய்யும். கலைத்துறையினருக்கு தொழில் தொடர்பான காரியங்கள்ல சிறு சிறு தடங்கல்கள் உண்டாகலாம். நிதி உதவி எதிர்பார்த்தபடி கிடைக்கும். கூடுதலாக உழைத்து பணிகளை முடிக்க வேண்டியும் இருக்கலாம். அரசியல் துறையினருக்கு இதமான சூழ்நிலை காணப்படும். மேலிடம் உங்களது கருத்துக்களை கேட்டு அதன்படி நடப்பது மனதுக்கு மகிழ்ச்சியை தரும். மாணவர்களுக்கு கல்வியில மட்டும் கவனம் செலுத்துவது வெற்றிக்கு உதவும். சக மாணவர் நண்பர்கள் பிரச்சனைகள்ல தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. இந்த காலகட்டம் எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிக்க முழு முயற்சியை மேற்கொள்வீங்க. வாக்குவாதங்களை தவிர்ப்பது நன்மையை தரும். பயணங்களால நன்மைகள் உண்டாக பெறும். மனக்குழப்பம் நீங்கி தெளிவும் உண்டாக பெறும். சாமர்த்தியமான பேச்சின் மூலமா காரிய அனுகூலங்கள் ஏற்படலாம். அதே போல குடும்பத்தினருடன் விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் பங்கேற்கக்கூடிய வாய்ப்பும் வந்து சேரும். எதிலையுமே எச்சரிக்கையும் கவனமும் தேவை. தொழில் வியாபாரம் சிறப்படையும். புதிய ஆர்டர்கள் பெறுவதில் உற்சாகமாக ஈடுபடுவீங்க. பழைய பாக்கிகளை வசூல் செய்யறதுல வேகம் காட்டுவீங்க. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்க திறமையாக செயல்பட்டு பணிகளை வெற்றிகரமாக செய்து முடித்து மேலதிகாரிகளின் நன்மதிப்பையும் பெறுவாங்க. குடும்பத்தில் இருந்த டென்ஷன் விலகும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் உண்டாக பெறும். சகோதரர்கள் மூலமாக நன்மையும் ஏற்படும். அதே போல இந்த மாதம் அப்படின்னு வரும் பொழுது சில நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா சுப செலவுகள் உண்டாக பெறும் அப்படின்னு தான் சொல்லணும். எதிர்பார்த்த இடமாற்றம் உங்களுக்கு உருவாகலாம். அதே போல் காரியங்கள் முடியறதில் தாமதமான போக்கும் உங்களுக்கு காணப்படும். தேவையற்ற மன சஞ்சலங்கள் உண்டாக வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. யாரையுமே நேருக்கு நேர் எதிர்க்காம அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. கெட்ட கனவுகள் தோன்றலாம். அதே போல் வயிறு தொடர்பான நோய்கள் ஏற்பட்டு நீங்கும். தொழில் வியாபாரம் மெத்தனமாக காணப்பட்டாலும் பணவரவு இருக்குங்க. புதிய வாடிக்கையாளர்களிடம் நிதானமாக பேசி வியாபாரம் செய்வது நல்லது. போட்டிகளை கண்டு கொள்ளாம தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சலும் டென்ஷனும் ஏற்பட்டு நீங்கும். வீண் வாக்குவாதங்களை தவிர்த்து கொண்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. கணவன் மனைவிக்கிடையே தேவையில்லாத ஒரு விஷயத்தால் கருத்து வேற்றுமை உண்டாகலாம். அதே போல பிள்ளைகளால் திடீர் செலவும் உண்டாகலாம். பெண்களுக்கு யாரையுமே எதிர்த்து கொள்ளாம அனுசரித்து செல்வது நன்மையை தரும். வீண் மனக்கவலை, காரிய தாமதம் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக அகலப்பெறும். கலைத்துறையினர் சாமர்த்தியமான பேச்சின் மூலமோ சூழ்நிலையை புரிந்து கொண்டு நடப்பதன் மூலமோ காரிய அனுகூலம் பெறுவாங்க. அதே போல அரசியல் துறையினர் புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது. மாணவர்களுக்கு விளையாட்டு போட்டிகளில் கலந்து கொள்வாங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. விளையாட்டு போட்டிகளில் நீங்கள் கலந்து கொள்றீங்க அப்படின்னா கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அதே சமயம் பிள்ளைகளுடைய எதிர்காலம் குறித்து சிந்தனை மேலோங்கலாம். உறவினர்கள் நண்பர்களினுடைய உதவியும் கிடைக்கப்பெறும். திறமையாக பேசுவதன் மூலமாக காரிய அனுகூலமும் உங்களுக்கு உண்டாக பெறும். தெளிவான சிந்தனையும் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். மனதில் உற்சாகம் உண்டாகும். அதே போல மன அமைதி ஏற்படும். வாழ்க்கை சிறப்படையும். திடீர் கோபம், டென்ஷன் ஏற்படலாம். இருப்பினும் கட்டுப்படுத்தி கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் வீண் அலைச்சல், மனக்குழப்பமும் சில நேரத்தில் உங்களுக்கு ஏற்படதாங்க செய்யும். இந்த மாதிரியான நேரத்திலையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மாதத்தினுடைய பிற்பகுதி ஓரளவிற்கு நன்மை உருவாக்கக்கூடிய காலநிலையை அமையப்பெறுகிறது. இந்த காலத்தில் பணவரத்து உங்களுக்கு இருக்கும். இழுபறியான காரியங்கள் கூட சாதகமாக முடிஞ்சிடும். எதுலேயுமே கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது. தொழில் வியாபாரம் தொடர்பாக அலைய வேண்டியும் இருக்கலாம். வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது நன்மையை தரும். முக்கிய முடிவு எடுக்கும்போது கொஞ்சம் தடுமாற்றம் உருவாகத்தான் செய்யும். அதே சமயம் எதுலேயுமே சாதகமான நிலை காணப்பட்டாலும் சிறிது பிரச்சனைகளும் உருவாகும். அப்படிங்கிறதுனால நிதானம், பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். எல்லா நன்மைகளுமே உண்டாக பெறுவீங்க.
பணவரத்து அதிகரிக்கும். வாக்கு வன்மையும் உருவாகும். உங்களுடைய பேச்சுக்கு மற்றவர்கள் செவி சாய்ப்பாங்க. புதிய நண்பர்களும் கிடைக்கப் பெறுவாங்க. தொலை தூரத்துல இருந்து நல்ல தகவல்கள் வந்து சேரும். தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் காணப்படும். லாபமும் அதிகரிக்கும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க திறமையாக எதையுமே செய்து முடித்து பாராட்டையும் பெறுவாங்க. கௌரவம் அதிகரிக்க செய்யும். நிலுவைத் தொகை வந்து சேரும். பதவி உயர்வு கிடைக்க பெறலாம். குடும்பத்துல கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். குடும்பத்துல குதூகலம் உண்டாக பெறும். வாகனம் வாங்கக்கூடிய அப்படி இல்லைன்னா புதுப்பிக்கக்கூடிய பணியில நீங்க ஈடுபடுவீங்க. பயணம் மூலமாக சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறும். குடும்பத்துல சுப காரியங்கள் நடைபெறுங்க. பெண்களுக்கு உங்களது வார்த்தைகளுக்கு மதிப்பு அதிகரிக்க செய்யும். தொலைதூர தகவல்கள் நல்ல தகவல்களாக வருங்க. கலைத்துறையினருக்கு எதிர்ப்புகள் நீங்க பெறும். நோய்கள் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாக பெறும். பணவரத்து எதிர்பார்த்ததை விட அதிகரிப்பது மனமகிழ்ச்சியை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் அரசியல் துறையினருக்கு எதிரிகளால் இருந்து வந்த பிரச்சனையும் படிப்படியாக நீங்க பெறும். நண்பர்கள் மூலமாக தேவையான உதவிகள் கிடைக்கப்பெறுவீங்க. மாணவர்கள் கல்வியில திறமை அதிகரித்து காணப்படுவாங்க. உங்களுடைய செயல்களுக்கு தக்க சமயத்துல பாராட்டு கிடைக்கும். மனதில் பார்த்தீங்கன்னா ஒரு விதமான தைரியம் அதிகரித்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலம் அப்படின்னு வரும்பொழுது உத்தியோகத்தில் இருக்கிறவங்க குறிக்கோளின்றி வேலையை செய்ய வேண்டியதாக இருக்குங்க. உத்தியோகம் தொடர்பான இடமாற்றம் கூட ஒரு சிலருக்கு உண்டாக அதிக அளவில் வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி குடும்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா திடீர் எதிர்பாராத செலவுகள் அதிகரிக்க செய்யலாம். அதனால பணத்தை திட்டம் போட்டு, அதாவது திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு நீங்கள் செலவுகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. அப்படி இல்லைன்னா திடீர் பண நெருக்கடி கூட ஒரு சிலருக்கு உருவாகும். அதே சமயம் கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. இது குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத கருத்து வேறுபாட்டை தவிர்க்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் குடும்பத்தினரிடம் பக்குவமாக நடந்து கொள்வதும் உங்களுக்கு நன்மையை தருங்க. உறவினர்கள் நண்பர்கள் வருகை இருக்கும். கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டு அமைதியை கடைபிடிப்பதன் மூலமாக எல்லாவற்றிலையுமே அனுகூலம் உண்டாகும். டென்ஷனை குறைத்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத சிக்கல்கள் பிரச்சனைகள் உங்களுக்கு உருவாகலாம். இருப்பினும் அனைத்து விஷயத்திலையுமே நிதான போக்கை கடைபிடிக்கக்கூடிய பட்சத்தில் அனைத்துமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக அமைவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கு. அதே சமயம் போட்டி பொறாமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக அகல வாய்ப்பு இருக்குங்க. அதே போல் எதுலேயுமே சாதகமான பலன்கள் கிடைக்க பெறணும் அப்படின்னா நீங்கள் அனைத்து விஷயத்திலையுமே கூடுதல் எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. ஒவ்வொரு செயல்களையும் காரியத்தையும் பார்த்தீங்க அப்படின்னா திட்டமிட்டு நீங்கள் செயலாற்றினால் அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக முடியறதுல அதிக அளவில் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி மற்றவர்களுக்கு நீங்கள் உதவி செய்து அதன் மூலமாக நன்மதிப்பை பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. இருப்பினும் நட்பு வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் கூடுதல் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க.
அவர்களிடத்துல எக்காரணத்தை கொண்டும் பழைய விஷயங்களோ அல்லது உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களையோ பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அதே போல் உறவினர்கள் மத்தியில் பேசும்போதும் பழகும்போதும் கொஞ்சம் கூடுதல் கவனம் இருக்கட்டும். ஏன் அப்படின்னா உங்கள் மீது பொறாமை கொண்டு சில வில்லங்கமான செயல்கள் அவர்கள் செய்ய தூண்டலாம். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ளுங்க. உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை மூன்றாவது நபரின் தலையீடு இருக்கவே கூடாது. அதிலும் குறிப்பாக உங்களுடைய குடும்ப விவகாரத்தில் மூன்றாம் நபரின் தலையீடை அனுமதிக்காதீங்க. இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்தியை வணங்குறதும் வயதானவர்களுக்கு உதவிகள் செய்யறதும் அனைத்து வித நன்மைகளையும் தரும். செல்வ சேர்க்கை உங்களுக்கு உண்டாக பெறும். அதே போல ஸ்ரீ சரபேஸ்வரரை சனிக்கிழமைகளில் தீபமேற்றி வழிபட்டு வர அனைத்து வித தடங்கல்களும் நீங்கும், காரிய வெற்றி உருவாகும்.